நல்லார் ஒருவர் உளரேல் எல்லோருக்கும் பெய்யும் மழை என்ற வள்ளுவன் வாக்கிற்கு இணங்க அடிப்படை வசதிகள் சென்று சேராத மலைவாழ் மக்களுக்கு கல்வியையும் கணினியையும் கொண்டு சேர்க்கும் உன்னத பணி. எட்டா கனியையும் எட்ட வைக்க ஏணியாக தன்னை மாற்றிக்கொண்ட இவர் அண்ணாமலை பல்கலையில் கணினி தகவல் அறிவியல் துறையின் உதவி பேராசிரியர். இவர் செய்த உதவிகளோ எண்ணிலடங்காதவை. மலைவாழ் பழங்குடி மக்களுக்கான அரசின் திட்டங்கள் ஒவ்வொன்றையும் அவர்களிடத்தில் முழுமையாக கொண்டு சேர்த்து அந்த மாணவர்களின் வாழ்வில் ஜெயத்தை கொடுத்த பேராசிரியர் ஜெயப்பிரகாஷ். பள்ளியோ கல்லூரியோ இடைநிற்றல் இல்லாது கல்வியை தொடர வேண்டும் என்பதை தன் கடமையாகச் செய்து வரும் இவர் பின்தங்கிய மாணவர்களை மருத்துவம், பொறியியல், விவசாயம், முனைவர், ஆசிரியர் என உச்சாணி கொம்பில் ஏற்றி அழகு பார்த்த அன்பின் ஆசான். இவருக்கு கற்றல் விருதுகள் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து விருது வழங்கி சிறப்பிப்பதில் பெருமை கொள்கிறது news eighteen Tamil Nadu.